Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை திடீர் மாற்றம் ஒன்று வரும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேள். கண்ணீரோடு நிம்மதியாக உறங்குவாய் என் செல்லமே. நான் உனக்கு இப்பொழுது நிலையை சொல்லட்டுமா? நீ எந்த ஒரு நிலையில் இருக்கிறாய், ஏன் வருத்தத்தோடு இருக்கிறாய் என்று நான் இப்பொழுது சொல்லட்டுமா? நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இழந்து போய் தவிக்கிறாய், சரிதானே? எவையெல்லாம் உன்னுடையதாக இருந்ததோ அவையெல்லாம் நழுவி பிறர் வசமாக போய்விட்டன. யாரையெல்லாம் நம்பினாயோ அதுவெல்லாம் உன்னை எல்லோரும் கைவிட்டு விட்டார்கள். இதுதான் உன்னுடைய இப்போதைய நிலை. உன் சாயப்பா சொல்வது சரிதானே? ஏடி எப்படி இனி ஜெயிப்பாய் என்பவர் எல்லாம் கேலி செய்யலாம். ஆனாலும் நீ பயப்படக்கூடாது. நானும் உனக்கு புதிதாக உனக்கு நல்லதொரு ஆசீர்வதிக்கப் போகிறேன். நல்லதொரு விதமாக எல்லாவற்றையும் உனக்கு நடத்தி காட்டப் போகிறேன். உன்னுடைய பசியை நிச்சயமாக ஆற்றுவேன். நீ இப்படி சோர்ந்து போனால் எதையும் சாதிக்க முடியாது. இதோ நான் சாரதியாக வந்துள்ளேன். நீ எனது அர்ஜுனன், எனக்கு பிரியமுள்ள நண்பன். துன்பம் என்கிற எதிரியை துரத்திட எனது துணையோடும் எனது பலத்தோடும் போர்க்களம் வந்து நிற்கின்ற அர்ஜுனன் நான். அர்ஜுனன் நீ கண்களை கொஞ்சம் திறந்து பார். நானே உனது கிருஷ்ணன். என் பிரியமான நண்பனுக்கு நான் சாராத்தியம் செய்யும்போது எந்த துன்பம் உன்னை தொட முடியும் சொல் பார்க்கலாம். உன் மனம் என்னும் தேரில் நான் அமர்ந்து வழி நடத்தி சொல்லும் பொழுது இனி உன்னை யாராலும் வெற்றி கொள்ள முடியாது நிச்சயமாக. ஒரு நிமிடம் உன் கண்களை மூடி சாயி சாயி என்று என்னை தியானித்து என் ரூபத்தை உற்றுப்பார். நான் உனக்கு மட்டும் கருணையுள்ள தாய், உண்மையாக தோள் கொடுக்கும் உன் உண்மையான நண்பன். உனது வாழ்வை கெடுத்தவர்களுக்கோ உயிர் பிடிக்கும் காலன் நான். என்னை முழுமையாக நம்பு. நிச்சயமாக நாளை உனக்கு ஒரு திடீர் திருப்பம் எதிர்பாராத வண்ணத்தில் கிடைக்கும். ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. நீ எதையெல்லாம் தேடிக்கொண்டிருந்தாயோ அவை எல்லாவற்றையும் நாளை காலை உன் கைகளில் வந்து சேர்ப்பேன். உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கப் போகிறது. உனக்கு நல்லதை மட்டுமே கொடுக்கப் போகிறேன். அந்த நாள் நாளைதான். சந்தோஷமாக இரு. எனது அருள் உனக்கு பரிபூரணமாக எப்போதும் உண்டு. நீ தேடிய செல்வம் உன்னை தேடி வரப்போகிறது. நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். நோய் நொடி இல்லாமல் மீண்டும் பெற வரப்போகிறாய். மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். நீயும் உன் குடும்பத்தாரும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இந்த சாயப்பாவின் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு நிச்சயமாக அருள்பாலிப்பேன்.
சாயப்பா உன்னோடு தான் இருக்கப் போகிறேன். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் என்னை வேண்டிக் கொண்டே வா. உனக்கு வேண்டியதை அள்ளி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். என் செல்ல குழந்தையின் முகத்தில் இனி மகிழ்ச்சியை மட்டும்தான் நான் பார்க்க வேண்டும். வாழ்க்கை இனி உனக்கு சந்தோஷமாக இருக்கும். நீ நினைத்த காரியம் விரைவில் நடக்கும். நல்லதொரு எண்ணம், நல்லதொரு சிந்தனையுடன் இரு. சுபிட்சமாக இருக்க நான் நிச்சயமாக ஆசி வழங்குகிறேன். ஆகவே உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை என் செல்லமே. உனக்கான நேரங்கள் தூரத்தில் இல்லை, வெகு அருகில் வந்து விட்டது. அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நாளை திடீர் மாற்றங்கள் வரப்போகிறது, நிச்சயமாக வரும். பிள்ளைகளின் நலம் விரைவில் சீராகும். நான் கம்பீரமாக உனது மனதிலும் உனது இல்லத்திலும் அமர்ந்து கொண்டிருக்கிறேனே, ஏன் உனக்கு அது தெரியவில்லையா? நீ மனதாரே நீ என்னை நினைத்தாலே போதும். தினமும் பூஜித்தால் தான் நினைப்பேனா? இல்லவே இல்லை. யோசித்துப்பார். நீ இன்று இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகளும் மனக்கசப்புகளுடன் உறவுகளுடன் பூசல்கள், ஆசை ஆசையாய் வாங்கியது எல்லாம் கைவிட்டு போனது என்று நிம்மதியை இழந்து இருந்தாய். நான் சொல்வதெல்லாம் உண்மைதானே? ஏன் தினசரி வாழ்க்கையை நடத்துவதற்கு நீ பட்ட கஷ்டம் போதும், என் செல்லப்பிள்ளை கஷ்டப்பட்டதெல்லாம் போதும் என்று உன்னை அனைத்தும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள் சொன்னேன். ஆனால் இன்று நீ எப்படி இருக்கிறாய்? தினமும் என்னை பூஜித்தாய். உன்னிடத்தில் நான் எப்படி வந்து சேர்ந்தேன்? நீ எனது பொக்கிஷம் அல்லவா? நீ அனைவரும் எனது செல்ல குழந்தைகள், துவாரகமாயின் செல்ல குழந்தைகள். எனது அனுமதியின்றி எவரும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உறவுகள் உன்னை போராட்டுவார்கள், பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பார்கள். பொறுமையாக இரு. நாளை நிச்சயமாக என்னுடைய அதிசயத்தை நிகழ்த்துவேன் என் செல்லமே. உன்னை ஒவ்வொரு சிக்கலில் இருந்தும் நான் விடுவித்து விடுவேன், கவலைப்படாதே. ஆனால் நீயோ ஏதாவது ஒரு புதிய சிக்கலில் மாட்டிக்கொண்டு விடுகிறாய். அதிலிருந்து வெளியேறவும் முடியாமல் மாட்டிக்கொண்டு முழிக்கின்றாய். நான் சொல்கிறேன் என்ன தெரியுமா? பலமுறை உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன், எதை செய்தாலும் என்னிடம் கேட்டு செய் என்று. நான் கூறுவதை அடிக்கடி மறந்து விடுகிறாய் என் செல்லமே. ஏனென்றால் அந்த அளவுக்கு உன்னுடைய கவனம் சிதறி கிடக்கின்றது. உன்னுடைய அத்தனை காரியங்களையும் நான் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் செல்ல வை செல்ல வைக்கப் போகிறேன். கவலைப்படாதே. ஆனால் அதற்கு கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். ஏதோ எப்போதும் ஏதோ ஒரு யோசனையில் இருந்து கொண்டு உன் குடும்பத்தார் என்ன பேசுகிறார்கள் என்பதை காதில் வாங்கி கொண்டாலும் கருத்தில் பதிய விடாமல் இருப்பதால் என்ன அர்த்தம்? நீ யோசனை செய்து கொண்டே இருப்பதால் நீ நினைப்பதெல்லாம் நடந்து விடுமா? அதற்கென்ற நேரத்தை நான் உருவாக்க வேண்டாமா? சொல் சொல் பார்க்கலாம் என் செல்லமே. ஆகவே நீ எதிர்பார்க்காத விஷயங்களை எதிர்பாராத நேரத்தில் நிச்சயமாக உன் இந்த சாயப்பா செய்து கொடுப்பேன். அதே போலத்தான் இனி எல்லாம் சுமூகமாகவும் சுபமாகவும் முடியும். நிச்சயமாக உனது முயற்சியை கைவிட்டு விடாது. எந்த பலன்களையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு உனது வழியில் சென்று கொண்டே இரு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. மலர் பாதையாக நிச்சயமாக நான் மாற்றத்தான் போகிறேன். அந்த தருணத்தில் நீ உணர்வாய், கஷ்டத்தை கடந்து செல்ல செல்ல இன்பம், மகிழ்ச்சி, தீர்வு, செல்வம், வெற்றி, ஆயுள், நன்மை எல்லாம் கிடைக்கப் பெறுவாய். நாளை நாளை விடியலிலே நல்ல செய்தி கேட்டு மனம் உருகி நிச்சயமாக சாயி சாயி என்று என்னை மனதார நினைத்து என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். ஆம் செல்லமே, நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். அந்த சமயத்தில்தான் உன் சாயப்பா யார் என்பதை உணர்வாய் என் செல்லமே. கவலைப்படாதே, நம்பிக்கை பொறுமையோடு இரு. உனக்கானது எல்லாவற்றையும் நிச்சயமாக நடத்தி காண்பிப்பேன். நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக மகிழ்ச்சியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.